நமச்சிவாய். அன்பு பக்தர்களே, சனி பகவான் வக்ரம். இந்த சனி பகவானை பொறுத்தவரையிலும் அவர்தான் ஆயுள் காரகன், தொழில் காரகன், இன்னும் சொல்ல போனா கர்ம காரகன். ஒரு மனுஷனுக்கு எந்த நன்மை நடந்தாலும் அதுக்கும் சனி தான் காரணமா இருக்கார், தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவர். அதே போல ஒரு மனிதனுக்கு எந்த தீமைகள் நடந்தாலும் கெடுதல்கள் நடந்தாலும் ஒருத்தவன் கஷ்டப்படுறான்னா அதுக்கும் சனி பகவான் தான் காரணமா இருக்கார். அப்போ எதுக்கு எடுத்தாலும் இந்த சனி பகவானுடைய தலையே போட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. நன்மையா சனி பகவான், தீமையா சனி பகவான், அப்படி என்னதான் சனி பகவான்கிட்ட இருக்கு அப்படின்னாக்கா, இந்த உலக இயக்கத்தினுடைய கண்ட்ரோல் அவர்கிட்ட தான் இருக்கு. பிரபஞ்சம் எப்படி சுத்தணும், என்னைக்கு எந்த இடத்துல நிக்கணும், எங்க ஸ்டார்ட் பண்ணணும், என்னைக்கு எண்டு, இதெல்லாம் அந்த தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவராக சனி பகவான் இருக்கிறார். இதுதான் நிதர்சனமான உண்மை. நாம நிறைய பார்த்துட்டோம் வாழ்நாள்ல. ஏழைகள் பணக்காரனாவதும், பணக்காரன் பிச்சைக்காரனாவதும், தலைகீழ வாழ்க்கை தரம் மாறுவதும், நல்லா இருந்த குடும்பம் அதுக்கு மென்மேல வளர்ந்து போறதையும் பார்த்துருக்குறோம். இல்லை இது என்ன ஒரு இழப்பு வந்துட்டுன்னா அந்த குடும்பம் தலைகீழா மாறுவதையும் நம்ம பார்த்துருக்குறோம். ஒரு சில குடும்பங்கள்ல அப்பா இருப்பாரு, அப்பா ஒரு திடீர்னு ஒரு மிடில் ஏஜ்ல இறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் பசங்களை கஷ்டப்பட்டு வளர்த்து அந்த குடும்பம் பிற்காலத்துல ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒன்றை இழந்தால் இன்னொன்றை பெற முடியும். அப்போ ஒரு ஒரு உயிரை பலி கொடுத்ததுனால அந்த குடும்பம் முன்னுக்கு வந்துதான். இதுக்கெல்லாம் கூட சனி பகவானுடைய கர்மா தான் காரணம்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்த தகப்பனார் அப்படியே உயிரோடு இருந்திருந்தாருனாக்கா அந்த குடும்பம் ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்காது அப்படின்னு சொல்றாங்க. நல்லா ஸ்மூத்தா போய்கிட்டே இருக்கு. அதே சமயத்தில் ஒரு அந்த குடும்பத்தில் ஏதேனும் ஒரு இழப்புகள் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தோட சூழ்நிலையே மாறி போயிடும். அப்போ இந்த உலக இயக்கம் மட்டுமல்லாது மனிதனுடைய இயக்கம், மனிதனுடைய வாழ்க்கையில கூட ஏற்ற இறக்கங்கள், அவன் கஷ்டப்படுறதும் நல்லா இருக்கிறதும், எடுத்த முயற்சிகள்ல தடைகள் வராமல் இருக்கிறதும். ஒரு சிலருக்கு பாருங்க, ஒரு முயற்சி தான் எடுப்பாங்க, எடுத்த உடனே அவனுக்கு கிளிக் ஆகிடும், அவன் ஜெயிச்சிருவான். சில பேர் அதை நினைச்சாலே அவனுக்கு வந்து வேலை நடக்காது. எப்பெல்லாம் ஒரு விஷயத்தை நினைக்கிறானோ, செய்யணும்னு நினைக்கிறானோ, அப்ப எல்லாம் தடைகள் வந்துட்டு இருக்கும். அப்புறம் போய் கோயில் கோயிலா போய் சாமியெல்லாம் வேண்டி அதுக்கப்புறம் தான் அந்த விஷயம் வந்து அவனுக்கு கை கூடும். இப்போ இது எல்லாத்துக்கும் கூட என்ன காரணம்னா கர்ம வினைகள். அப்ப எல்லாத்துக்கும் கர்ம தான் காரணம்னா அதுக்கு காரகன் யாருன்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த சனி பகவானை தான் கை காமிக்கிறாங்க. அப்பேற்பட்ட சனி பகவான் மீன ராசியில குரு பகவானுடைய வீட்டில் அமைந்திருக்கிறார். உங்க எல்லாருக்குமே தெரியும்.
ம- வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம்னா கும்ப ராசியில இருக்கிறார். அவர் எங்க இருந்தாலும் சரிதான், கும்பத்துல இருந்தாலும் வக்ரமாறாரு, மீனத்துல இருந்தாலும் வக்ரமாறார். அப்ப திருக்கணிதமும் ஒண்ணுதான், அதே சமயத்துல வாக்கியமும் ஒண்ணுதான். அப்ப இரண்டு பஞ்சாங்கத்தின்படி ஒரு ஒரு இருபது நாள் கேப்ல சனி பகவான் வக்ரம் அடைகிறார் என்பது நிதர்சனமான உண்மை. சனி வக்ரம். அப்ப இவ்வளவு தூரம் அந்த காரகத்துவம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைவாரே ஆனால் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்? சும்மாவது இப்ப நம்ம நிறைய யூடியூப் சேனல்ஸை பார்க்குறோம் இப்போ நிறைய பேர் பேசுறாங்க, ரொம்ப அலங்காரமா நல்லா ஜம்முன்னு அதுக்குன்னு ஒரு ஆட்டிடியூடோட நல்லா அழகா பேசுறாங்க. எல்லாருமே என்ன சொல்றாங்க, வாரி கொடுத்துரும், கொட்டி கொடுக்கும், மழை பெய்யும், பணமழை பெய்யும் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே அது நடக்குதா அப்படின்னு கேட்டாக்கா இல்லை. அப்ப யதார்த்தமான உண்மை என்ன? உண்மையிலேயே இந்த சனி பகவான் வந்து வக்ரம் ஒரு ராசிக்கு என்ன செய்யும், ஒரு மனிதனுக்கு என்ன செய்யும்? இப்போ சனி பகவான் வக்ரமே அடையல. வக்ரம் அடைவதற்கு முன்பாகவே இங்க பாத்தீங்கன்னா அங்கங்க யுத்தம் அதிகரிச்சுட்டே போகுது. நேற்று வரலும் உக்ரைன் ரஷ்யா இருந்தது, அப்புறம் இஸ்ரேல் ஹமாஸ் இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா ஈரானோட சேர்ந்து போச்சு. இப்ப அமெரிக்கா வேற தலையிடுது அஹ் சீனாவும் உள்ள வரும் போல இருக்கு. அப்ப இந்த மாதிரி பிரபஞ்ச மாற்றத்திற்கு கூட இந்த சனி பகவானுடைய வக்ரம் வேலை செய்யும் போல இருக்கு. இன்னும் சொல்ல போனா நிறைய மா அரசாங்க அரசியல் சூழ் சூழல்கள், அரசியல் சூழ்நிலைகள்லாம் களம் வந்து ரொம்ப சூடு பிடிக்குது. மக்களுடைய ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நோய் நொடிகள், கொரோனா வந்து அதிகமாக உலக நாடுகள் முழுவதும் பரவிக்கிட்டு வருது. அப்ப இந்த சனி பகவான் என்னதான் செய்ய போறார்? இந்த சனி வக்ரத்தால் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது? இன்னும் சொல்லப்போனால் இந்த சனி பகவான் வக்ரம் வந்து ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் அப்படி வச்சுப்போம். நூற்றி முப்பத்தொன்பது நாட்கள் சொல்றாங்க, அது நூற்றி நாற்பதாக கூட நம்ம வச்சுப்போம், சரியா? அப்போ ஜூலை பதிமூணுலேருந்து நவ நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை இந்த ஐந்து மாதங்கள் என்ன நடக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள், உண்மையான தகவல்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துலாம் பாருங்க. அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல நடைபெறுகிறது. இப்போ பன்னெண்டாம் இடத்துல நடைபெறுகின்ற காரணத்தினாலே மேஷ ராசி என்பது குறிப்பா இந்த பரணி நட்சத்திரக்காரங்க, நான் எப்பொழுதுமே சொல்வது உண்டு, ஒரு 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 வருஷமாவே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்த பரணி நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா இருக்கணும். நாம் ஏதோ சரியாயிட்டோம், நமக்கு சூழ்நிலைகள் எல்லாம் சரியாயிடுச்சுன்னு நீங்க அலட்சியமாக இருப்பீங்கனாக்கா திரும்பவும் போய் சிக்கல்ல மாட்டுவீங்க.
அப்படின்னு நான் இதுக்கு முந்தைய பதிவுகளில் பதிவு செஞ்சிருக்கிறேன். காரணம் என்னன்னா, இந்த சனி சுக்கிரன் எப்பொழுதுமே ஒரு ஆபத்தான கிரக சேர்க்கை. அங்க பிரச்சனை எதுல வரும்னா, பணம் பணம் அடிப்படையாக கொண்டுதான் டிரான்சாக்ஷனு, சேவிங்ஸு, இதை டார்கெட் பண்ணி தான் உங்களை அடிப்பாங்க. அது இருக்கிறவர்களும் உங்களை மதிப்பாங்க, அது இல்லாதவர்களும் உங்களை தூக்கி போட்டு மிதிப்பாங்க. இதுல ஏன் நம்ம ஸ்பெசிஃபிக்காக அந்த பரணி நட்சத்திரம் சொல்லணும்னா, பரணி வந்து பொதுவாகவே தன்னை சுத்தி ஒரு எப்பயுமே ஒரு கூட்டத்தை வச்சுப்பாங்க. தன்னை சுத்தி எப்பொழுதுமே ஒரு ஒரு ஐம்பது குடும்பத்தை வாழ வைக்கக்கூடிய ஐம்பது குடும்பம், ஒரு ஒரு பத்து குடும்பத்தையாவது அவங்க வாழ வைப்பாங்க. அதே போலத்தான் கிருத்திகை நட்சத்திரக்காரங்களும். அப்போ மேஷ ராசி அன்பர்களே, நீங்க அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒரு பாவம், இதுல நீங்க எந்த நட்சத்திரக்காரங்களாக இருந்தாலும் நிச்சயமா இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்துல அதிக கவனம் செலுத்த வேண்டும். இன்னும் கூட சொல்லணும்னா, ஒரு சில குறிப்பா உங்க ஜாதகத்தை கொண்டு, குறிப்பா உங்களுடைய ஜாதகத்தை கொண்டு ஒரு சில வழிபாடுகள், பரிகாரங்கள் கூட, என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும், என்ன மாதிரியான தசாபுத்திகள் ஓடுது, இன்னும் அப்படி இல்லைனாக்கா இதேனும் ஒரு சின்ன வீட்டில் ஒரு எதுவுமே இல்லை, எதுவுமே பார்க்கல, உங்களுக்கு எதுவுமே ஜோதிடமே உங்களுக்கு தெரியலன்னு வச்சிருந்தா கூட குறைஞ்சபட்சம் வீட்டில் ஒரு கிரகசாந்தி, கிரக பிரீத்தியாவது செஞ்சுக்கிறது நல்லது. காரணம் என்னன்னா, ஒரு விஷயம் நீங்க பாசிட்டிவாக யோசிச்சு பாருங்களேன். இப்போ மேஷராசிக்கு ஏழரை சனி நடக்குது. அந்த ஏழரை சனியில் நடக்கக்கூடிய வக்ரம். ரெண்டாவது, அவருக்கு ராகு பகவான் பதினோராவது பார்வையா யாரை பார்க்கறாருங்க மூணு பதினொன்னா ராகு பார்க்கிறார். அப்ப சனியுடைய தொடர்பு, ராகுவுடைய தொடர்பு எப்பயும் ஒரு அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டே இருக்கும். இவங்க மேஷராசி அன்பர்கள் நிம்மதியா இருக்க முடியாது. ஏதேனும் ஒரு தொந்தரவு இருந்து கொண்டே இருக்கும், ஏதேனும் ஒரு மனக்கசப்பு இருந்து கொண்டே இருக்கும். இவங்களை நிம்மதியா விட மாட்டார். இந்த சனியும் ராகுவும் சேர்ந்து என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, தேவையில்லாத ஒரு ஒரு மனசுல ஒரு பயத்தை கொடுத்துருவாங்க. தேவையில்லாத மனசுல ஒரு பயத்தை கொடுத்துருவாங்க. எப்பொழுதும் எதுக்கும் ஒரு மனக்கலக்கம் இருந்துகிட்டே இருக்கும். வெளியில நல்லா ஓடுவாங்க, வேகமா நடப்பாங்க, ஆக்டிவா இருப்பாங்க, தைரியமா பேசுவாங்க, மேடை பேச்சுக்கள்லாம் கூட சிறப்பா பேசுவாங்க. ஆனா மனசுக்குள்ள ஒரு பயம், ஒரு நிம்மதி இருக்காது. அப்ப என்னதான் உங்களிடத்துல ஒரு வருமானம், பணங்காசு, அரசு அதிகாரம், ஆள் பலம், படைபலம், பணபலம் அல்லது சொந்த பந்தங்களுடைய பலங்கள் எல்லாம் உங்களுக்கு இருந்தாலுமே கூட சுய அறிவு, இதெல்லாம் உங்கள்கிட்ட இருந்தாலுமே கூட அந்த பயம்ங்கிற ஒரு விஷயத்தை நீங்க ஜெயிக்க முடியாது. அதுதான் கிரகம். கிரகத்தை போய் யாராவது ஜெயிக்க முடியுமா? புரியுதுங்களா? கிரகத்தை போய் நம்ம யாராவது ஜெயிக்க முடியுங்களா? அப்ப யாராவது ஒருத்தர் ஜெயிக்க முடியும், நான் ஜெயிச்சிடணும்னு சொன்னான்னா அவன் முட்டாள்னு அர்த்தம். இயற்கையை போய் யாரும் ஜெயிக்கிறதுங்க? அதுக்கு முடியாது, நடக்காத விஷயம். அப்ப என்னதான் உங்க கையில அரசு அதிகாரங்கள் இருந்தாலும், ஆட்சி பலங்கள் இருந்தாலும், அல்லது நீங்க ஒரு அதிகாரியாக இருக்கலாம், ஒரு சாமானிய விவசாய பெருமக்களாக இருக்கலாம், அமைச்சர் பெருமக்களாக இருக்கலாம், ஒரு கூலி வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், சிறு தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், பெரிய பெரிய ஃபேக்டரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்களாக இருக்கலாம், மாசம் ஒரு ஐம்பது கோடி நூறு கோடி டர்ன் ஓவர் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். ஏன்னா இந்த மேஷ ராசிக்கு நான் சொல்லிட்டேனே, குறைஞ்சது ஒரு பத்து பேர் பத்து குடும்பமாவது உங்களை நம்பி பிழைக்கும். அப்ப அந்த அளவுக்கு தொழில் முன்னேற்றங்கள் சிறப்பானதாக இருக்கும், வருமானங்கள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலெல்லாம் எப்படி சாமி இருக்கும், பிசினஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நீங்க உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் தொழில் அமைப்புகள்லாம் நல்லா தாங்க இருக்கும். பிஸ்னஸ் சிறப்பாக இருக்கும், பிஸ்னஸ்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு டிரான்சாக்ஷன் ஏதாவது ஃபண்டு டிமாண்டோ அல்லது கொஞ்சம் டிரான்சாக்ஷன் கம்மியாக இருக்குது டிமாண்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்களே ஆனால் நிச்சயமாக அதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு நம்ம பார்த்தோம்னா தெளிவாக தெரிஞ்சிருங்க. இது எப்போ கிளியர் ஆகும், கிளியர் பண்ண முடியுமா, அல்லதுனா அதை கிளியர் பண்ணுறதுக்கு என்ன வழி இருக்குது அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகம் பார்த்தா ஈஸியாக சொல்லிடலாம். அப்போ நீங்க உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் உங்களுடைய வருமானம், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழில்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அதே போல குறிப்பிட்ட தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு கை கொடுக்கும். அதை கண்டுபிடிச்சு நீங்க செய்வீர்களே ஆனால் இந்த சனி பகவானுடைய வக்கரம் கூட நான் சொல்றேன் பார்த்தீங்களா, அந்த பயமா இருக்கும், சிறையோகங்கள் கூட அது ஏற்படும். ஏன்னா நிறைய இப்ப பாத்தீங்கன்னாக்கா அந்த சனி ராகு தொடர்பு ஏற்பட்டு மேஷத்திற்கு அஞ்சாம் பாவத்துல கேது போய் உட்கார்ந்து இருக்கிறார். அப்ப சனி ராகு கேது போன்ற அதே போல குரு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல அமைந்திருக்கிறார். அப்ப இந்த சூரியனோடு சேரக்கூடிய குரு பகவான் திரும்பவும் சூரியனுக்கு பன்னெண்டாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான். அப்ப இந்த நூத்தி நாற்பது நாட்களும் சூரியன் குருவை அடிப்படையாக கொண்டு இந்த சனி ராகுடைய அந்த காம்பினேஷன்ஸ், அந்த கிரக அமைப்புகள் மேஷ ராசிக்கு பல மாறுதல்களை ஏற்படுத்த போகுது. குறிப்பா நான் சொல்லக்கூடியது எல்லாமே தொழில் அமைப்புகளில் தான் நீங்க கவனமாக இருக்கணும். தேவையில்லாத வீண் வம்பு வழக்குகள், வீண் பேச்சுக்கள் இதெல்லாம் நீங்க காதலையே வாங்கக்கூடாது. தேவையில்லாத வம்பு வழக்குகள் பக்கம் போகக்கூடாது.
அதே சமயத்துல இந்த போட்டி பொறாமைகள் இது வந்து அதிகரிக்கிறதுக்கான தொழில் நீங்க மாட்டும் உங்க தொழில் உங்க தொழிலை நீங்க செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனா சம்பந்தமே இல்லாம உங்க மேல அந்த போட்டி பொறாமைகள், கண் பார்வை, திருஷ்டிகள் இதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல நீங்க ஏதாவது ஒரு பூமியை தொட்டு இருந்தீங்கன்னாக்கா அந்த பூமி மூலியமா கூட உங்களுக்கு ஒரு பெரிய இடர்பாடு ஏற்பட்டு இருக்கும். நல்லபடியா நீங்க இருந்துட்டு இருப்பீங்க, கொடி கட்டி பறந்துகிட்டு இருப்பீங்க. ஏதோ ஒரு பூமியில போய் நீங்க கால் வச்சிருப்பீங்க, இல்ல ஏதோ ஒரு பூமியில போய் நீங்க கை வச்சு ஒரு வேலையை தொடங்கி இருப்பீங்க. ஏன்னா அது செவ்வாயுடைய வீடு இல்ல. அப்ப என்ன ஆகும்னா அந்த பூமி மூலியமா ஒரு இடதோஷம் ஏற்பட்டு அது உங்களை ஓங்கி அடிச்சிரும். அந்த மாதிரியான மாற்றங்கள் கூட, பூமி இடதோஷங்கள் இது கூட உங்களை வந்து ஒரு வெகு ஆஹ், ரொம்ப அதிகமான முறையில ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும். அப்ப இந்த இடதோஷங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். அதே போல வேலை மாறுதல்கள், ஜாப்ல வந்து நிறைய மாறுதல்கள் ஏற்படும். குறிப்பா பிரைவேட் ஜாப் செய்யக்கூடியவங்க, வெளிநாட்டுல வேலை செய்யக்கூடியவங்க, கண்டிப்பா அந்த பிரைவேட் ஜாப் செய்யக்கூடியவங்களுக்கு ரொம்ப ஜாக்கிரதையா கவனமா இருக்கணும். இப்ப போய் நம்ம டிரான்ஸ்ஃபர் வாங்குவது, கம்பெனி மாறுவது இதெல்லாம் அவ்வளோ சிறப்பை கொடுக்காது. ப்ரொமோஷன்ஸு இதுக்காக நம்ம கோச்சிக்கிறது, அப்புறம் வந்து அவங்கள்ட்ட போய் ஃபைட் பண்றது, இதெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை. அந்த மாதிரியான தத்துவங்கள் எல்லாம் இப்போ நீங்க இந்த மேஷராசி என்பவர்கள் கையில வச்சுக்கணும். ஸோ இந்த சனி பகவானுடைய வக்ரம் மிகுந்த கவனம் தேவை என்பதை எடுத்து காட்டுகிறது. ஏன்னா அந்த ஏழரை சனியில் நடக்கக்கூடிய சனி வக்ரம்ங்கிறதால எனக்கு தெரிஞ்ச நிறைய அரசியல் தலைவர்கள், அரசு அரசாங்க அதிகாரிகள், அதே போல வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட நம்ம நிறைய அட்வைஸ் கொடுத்துருக்குறோம். ஆ, மேஷராசியாக இருப்பார்களே ஆனால் இந்த பதிவை பார்க்கும்போதே அவங்களுக்கு தெரியும், ஆமா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. ஒரு எச்சரிக்கை தேவை, ஒரு கவனம் தேவை. கவனமாக இருப்பீர்களே ஆனால் எந்த சனி வக்ரமும் உங்களை ஒன்றும் செய்யாது. அதையும் மீறி உங்களுக்கு உதவி தேவைப்படுமேயானால் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.